அம்மன் சொக்கநாதன் அருளால அடுத்தடுத்து மாலையம்மாளுக்கு அடுத்து 4 குழந்தைகள் பிறந்தது.
ஆமையா. ஏ அப்பா, நாலு குழந்தை பிறந்திருக்கு அதுக்கு அப்புறம்.
அப்ப எத்தனை பிள்ளைய?
அப்ப மொத்தம் எத்தனை? நாலு ஒண்ணு அஞ்சு.
5.
ஆ.
5 ஆம்பளை பிள்ளைய.
ஏ அப்பா, அஞ்சு ஆம்பளை பிள்ளைய சிங்கக்குட்டி.
ஆமா, 5 ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கிறது மாலையம்மாளுக்கு.
ஆ. ஆமா ஆமா நெய்.
ஒரு குழந்தை இல்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்த மாலையம்மாளுக்கு இப்ப 5 குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமா ஓய். பிறந்திருக்கிறது.
5 குழந்தைகளின் தொப்புள் கொடியறுத்து மாலையம்மாள் என்று சொல்லக்கூடிய விண்ணரசி
ஆமண்ணே. ஆமோய்.
5 நல்ல குழந்தைகளை, 5 நல்ல குழந்தைகளை மாலையம்மாள் கையில் எடுத்து குழந்தையான குழந்தைக்கு தான் தாயமீர்தம் கொடுத்தல்லவோ தாயான மாலையம்மா குளிப்பாட்டி நீராட்டி குங்கும பொட்டு வைத்து
பொட்டு வைத்து
பொழுதோர நீராட்டி
நீராட்டி
பொன்னூரசி பொட்டு வைத்து
பொட்டு வைத்து
5 நல்ல குழந்தைகளை
குழந்தைகளை
தங்க நல்ல தொட்டிலீர தவ குழந்தைகளை போட்டல்லவோ
தொட்டிலே போட்டல்லவோ
தாலாட்டு பாடுவாளா
பாடுவாளா தாலாட்டு பாடுவாளா
தாயான மாலையம்மாள்
மாமாளை அம்மா மலையம்மாள் மாலையம்மா
தாயான மாலையம்மாள்.
தாலாட்டு பாடு பாடா பாடு பாடா.
தாலாட்டு பாடுவாளா
தாயான மாலையம்மா மாலை, தாயான மாலையம்மா மாலையம்மோ.
மாமாளையம்மா.
5 குழந்தைகள் பிறந்த குழந்தைகளை தாயான மாலையம்மாள் கொண்டு வந்து குளிப்பாட்டினால் நீராட்டினால் குங்கும பொட்டு எடு
அமண்ணா கொண்டு வந்து நீராட்டி பொன்னுரசி பொட்டெடுத்து வைத்தால் குழந்தைகளுக்கு
5 குழந்தைகளுக்கும் அன்னை அமிர்தத்தை கொடுத்து தங்கத்தால் அலங்கரித்த பூந்தொட்டிலே குழந்தைகளை கொண்டு வந்து போட்டு
தாயமிர்தம் கொடுத்து ஆமா ஆவள்ளே தவ குழந்தைகளை போட்டு
மல்லிகைப்பூ மெத்தையிலே 5 குழந்தைகளையும் போட்டு தொட்டில் அருகாமையிலே அமர்ந்து தாயான மாலையம்மா 5 குழந்தைகளை தூங்க வைக்க அழகா தாலாட்டு படித்தாள்.
ஆமா ஐயா அமர்ந்து ஆமா அடேங்கப்பா அழகா தாலாட்டு படிக்கிற அம்மா.
தாலாட்டு அந்த காலத்துல படிச்சா குழந்தைங்க எப்படி தூங்கும் தெரியுமா?
அந்த காலத்துல படிப்பாங்க தாலாட்டு, அழகா படிப்பாங்க பாட்டு.
தாலாட்டு
பிள்ளைகளும் கண்ணை இருந்து தூங்கும்.
அவ்வளவு அழகா இருக்கும்னே.
ஆமா, ஏன்னா அந்த காலத்துல நீங்க பார்த்தீங்கன்னா எங்க தாத்தா சொல்லுவாரு.
என்ன
எப்படி எப்படினே என்ன என்ன சொல்றது?
என்ன சொல்லுவார் தெரியுமா? தெற்கு தெருவில் இருந்து தேன்பாட்டி பாட்டு பாடினாவெல்லாம் வடக்கு தெருவில் இருக்கிற தேன் தாத்தா கண்ணை இருந்து தூங்குவாராம்.
அம்போய். ஏ அப்பா, தாத்தாக்கும் பாட்டிக்கும் அம்மா அவ்வளவு
ஆ
பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்கா?
அழகா இருந்திருக்கு.
என்னது?
ஆ லிங்கு.
ஏ அப்படி இல்லையா?
ஆ பிறகு
அப்படி கிடையாது. அதாவது இந்த தேன் தாத்தா வந்து 10-20 பனை ஏறி இறங்குவார்.
ஆமா சரி.
ஆமாம், ஏறி இறங்குனாருன்னா 17.
ஆ 20 பேர் ஏறுவாரு.
20 பணம் யார் வர்றா? தாத்தா 20 பணம் ஏறி ஏறி இறங்குவார்.
ஆ
ஆ,
காலையில் 20 பணம், சாயங்காலம் 20 பணம் ஏறி இறங்குறாலும் ரொம்ப அசதியாக இருக்கும்.
ஆமாம்
ஆமா.
பழையத்தை முடிச்சுட்டு வரும்போது ஒரு பட்டை கல்லை குடிச்சிட்டு வந்து அப்படி படுத்திருப்பாரு.
ஆ சரி.
அந்த நேரம் தேன் பாட்டி அவன் பேரன் பேத்தியை தூங்க வைக்கக்காண்டி தாலாட்டு பாடுவான்.
ஆ ஓ படிப்பாவோ.
ஆமாம், அந்த தாலாட்டு சத்தம் அங்கே கேட்கும்.
ஆ ஏ அப்பா அவ்வளோ அழகா கேட்கும்.
இப்போ இந்த வீட்டில் சத்தம் கொடுத்தா அடுத்த வீட்டில் கேட்காது, அவ்வளோ ஒலி இடைஞ்சல் இருக்கு.
ஆமா இடைஞ்சல் இருக்கு.
ஆமாம், அப்போ அப்படி கிடையாது. ஊசி போட்டால் கூட அடுத்த வீட்டில் சத்தம் கேட்கும்.
ஏ அப்பா ஊசியை போட்டா கூட கேட்கும்.
அந்த அளவுக்கு ஒலி காதும் நல்லா இருந்திருக்கு, சத்தமும் ரொம்ப பெரிய இரைச்சல் கம்மியாக இருந்திருக்கு.
ஆ இரைச்சல் கம்மியா இருந்திருக்கு.
அதனால பாட்டி பாடுன தாலாட்டு தாத்தாவுக்கு கேட்டிருக்கு. தாத்தா அந்த அசதியில் தூங்கிட்டாரு.
ஓ அப்படிதான் தூங்கிருக்காவோ.
அவன் ரெண்டு பேருக்கும் வேற எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது.
ஆ சரி சரி சரி.
அதனால அந்த காலத்தில் அழகா தாலாட்டு படிச்சாங்க தாய்மார்கள்.
ஆமா.
இப்போ தாலாட்டு படிக்காங்கன்னா இப்போ செல்லுல படிக்கி.
ஆமாம்,
ஆ செல்லுல படிக்காவோ.
ஆ
செல்லில் ஒரு பாட்டை போட்டு பிள்ளைய காதில் ஹெட்செட்டை சொருவினா போதும், அதில் ஏதோ ஒரு பாட்டு படிக்கும், இந்த பிள்ளைய கையை காலை ஆட்டிக்கிட்டே கிடக்கும்.
ஆமா, ஆடிட்டு தூங்கிறோம்.
ஆமாம், உண்மைதானே?
எப்படி? என் தாயாகப்பட்ட மாலையம்மாள் 5 குழந்தைகளையும் தாலாட்டு பாடி தூங்க வைத்தாள் அல்லவா?
ஆமா ஆமா. அவளே
அப்படி குழந்தைகளை அம்மா எப்படி வளர்த்து வருகின்றாள்?
எப்படி எப்படி வளர்த்து வருகிறாய்?
நாளும் ஒரு நல்ல மேனியுமா, பொழுதும் ஒரு நல்ல
இனியுமா வர்ணமுமா
வளரும் வீரை இந்த சந்திரனை போ, இந்த சந்திரனை போ
சந்திரனை போ சந்திரனை போ அந்த சந்திரனை போ
வளர்த்துவாரால் அந்த
குழந்தைகளை அந்த சந்திரனை போ குழந்தைகளை குழந்தைகளை
அடிதாலாட்டி சீராட்டி ரோராட்டி வளர்த்துவார்.
ஆட்டி ஆரா
5 நல்ல குழந்தைகளை பூமியில விட்டோமா பொற்பாதம் நோகும் என்று தரையதில விட்டோமா
ஆனாள் ஆனால்
தங்க பாதங்கள் நோகும் என்று குழந்தையான குழந்தைகளை தோளதில தொட்டில் கட்டி தொடையதில நடைபழகி அருமை நல்ல பெருமையா, அருமை நல்ல பெருமையா
பெருமையாக
குழந்தைகளை வளர்த்துவார்.
பெருமையாக
குழந்தைகள் 5 பேரையும் பூமியில் விட்டால் பொற்பாதங்கள் நோகும் என்றும்
அவா தரையிலே விட்டால் தங்க பாதங்கள் நோகும் என்று சொல்லி
தோளதிலே தொட்டில் கட்டி தொடையிலே நடைபழகி நாளும் ஒரு மேனியும் பொழுது ஒரு வர்ணமாக
நடைபரத்தி அவனை அந்த வளரும் பிறை சந்திரனை போலவே
குழந்தைகளை வளர்த்து வந்தால் தாயான மாலையம்மா.
அம்மா மாலையம்மா அழகாக வளர்த்து வருகிறாள்.
வளர்த்து வரும்போது குழந்தை பிறந்து 5 குழந்தையும் பிறந்து 16 நாள் ஆச்சு.
என்னன்னா எப்படி அடேங்கப்பா, 5 குழந்தை பிறந்து 16 நாள் ஆயிட்டு.
ஆமா, குழந்தைகளுக்கு பேர் கொடுக்கணும்ல.
சரி, ஆமா, பேருன்னு ஒன்று இருந்ததுன்னா பேரை சொல்லி பிள்ளைய அழைக்க முடியும், இல்லை நம்பரை வைக்க முடியும்.
ஆமா, நம்ம வீட்டுல பேர் கொடுக்கலாம், ஊர்ல பேர் கொடுத்துருவோம்.
ஆமா, ஊர்ல என்ன பேர் கொடுப்போம்?
ஆமா, நம்ம ஒரு பேரை சொல்லி கூப்பிடணும்னு ஒரு பேர் கொடுத்தோம்னா எல்லாரும் கூப்பிடுவாங்க.
ஆமா, கூப்பிடுவாங்க.
அதே நம்ம பேர் வைக்கல ஊருக்குள்ள ஒரு தெருவுல போகும்போது ஆமா ஒவ்வொரு வக்கண பேர் வச்சிருவாங்க.
ஒவ்வொரு பேர் வச்சிருவாங்க.
ஆ, அது சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு வக்கண பேர் இருக்கும்.
வக்கண பேர். ஆமா,
நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய பேர் ஒன்று தான் வைக்க வேண்டியிருக்கும்.
ஆ
அதை நம்ம வைக்க மறந்துட்டோன்னு வைங்க, லேட் பண்ணோன்னா ஊரில் 10 பேர் 15 பேர் வச்சுருவாங்க.
சரி, நம்ம விதவிதமா பேர் வச்சிருவோம்.
ஆமாம், அதே ஊழமுக்கேன், சைக்கிள் சீட்டை, முண்டைக்கண்ணே, கோத்கண்ணே.
ஆ
டாக்டரு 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 டாக்டர் குண்டேன் அப்படின்னு பேர் வைப்பாங்க.
ஆமாம், ஆ காத்தா காத்தா. ஆ ஆமாம், ஆள் ஒல்லியா இருந்தால் எலும்படி, குண்டா இருந்தால் தடியன்.
எப்படிங்க? தடிய அப்படின்னு பேர் வச்சிருவாங்க.
ஆ ஆமாம்,
ஆமா, ஊர்ல ஒரு பேர் வச்சிருவாங்க.
ஊரில் பல பேர் பட்ட பேர் வச்சுருவாங்க ஐயா.
ஆமா,
ஒரு பேர் கொடுக்க மாட்டாங்கன்னா பட்ட பேர் 10 வந்து சேரும்.
வேலை பார்க்காத
வந்துடும்.
ஆ
பெல்லு பார்க்கையா?
அதனால
அதனால நாம பெற்ற பிள்ளைக்கு நம்மளே பேரை விட்டுறணும்.
நம்ம பிள்ளைக்கு நம்ம அழகான பேர் கொடுக்கணும்.
அவன் சைக்கிள் சீட்டு மண்டேன்னு வச்சாங்க சரிதான், நம்மளே அந்த பேரை வச்சிடணும்.
சரி, வச்சிடணும்.
ஆ என்ன
அதனால பிள்ளைக்கு அழகான பேரை நாம கொடுக்கணும்.
சரிதான்,
நாம கொடுக்கலாம் ஊரில் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு விதமாக கொடுத்துருவாங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் கொடுப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம், கொடுக்கக்கூடாது.
அப்படி அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. ஆ
அதனால பிள்ளைகள் 5 பிள்ளைகள் பிறந்திருக்கு. 5 பிள்ளைகளுக்கு என்னென்ன பேர் கொடுக்க போகிறாங்க?
எப்படியா பேர் கொடுத்தாங்க?
அதாவது ஊரில் வாழ்ந்து வரக்கூடிய உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்களை எல்லாம் வரவழைத்து ஒருவேளை சாப்பாடு கொடுத்து 5 குழந்தைகளையும் தனி தனியாக தங்க தொட்டில்ல புத்தாடை உடுத்தி குழந்தைகளை ராஜா மாதிரி போட்டு வச்சிருக்கு.
என்னய்யா வரவழைத்து கொடுத்து, ஆமா, அடேங்கப்பா, ராஜா தானே பிள்ளைகள்லாம்.
ஆமா, குழந்தைகளை அடி 5 குழந்தைகளையும் தங்க தொட்டில்ல பிள்ளையெல்லாம் இருக்கிறாங்க.
சரி, ஆமா, இருக்கிறார்கள்.
எல்லா மக்களும் வந்தவங்க பெயர் கொடுக்கணும் பார்த்தீங்களா?
என்னென்ன அம்மா
அதனால மாலையம்மாள் திலகர் பாண்டியன் குழந்தைக்கு என்னமா பெயர் கொடுக்கணும்னு கேட்கிறாங்க.
திலகர் பாண்டியன் என்ன பேர் கொடுக்கலான்னு கேட்குறாங்க.
உடனே திலகர் பாண்டியனும் மாலையம்மாளும் சொன்னாங்க, குழந்தைகளுக்கு என்ன பெயர் கொடுத்தார்கள் தெரியுமா?
என்னென்ன சொல்றாங்க? என்ன ஐயா பேர் கொடுத்தார்கள்?
பச்சை ராஜா பவள ராஜா,
பவள ராஜா, ராஜா பவள ராஜா,
பச்சை ராஜா பவள ராஜா, மோகன ராஜா முத்து ராஜா,
முத்து ராஜா,
குலசேகர பாண்டியன் என்று
ஏ பாண்டியர் என்று, பாண்டியர் என்று
பிள்ளைக்குத்தான் பெயர் கொடுத்தார்.
பெயர் கொடுத்தார், பெயர் கொடுத்தார், பெயர்
பிள்ளைக்குத்தான் பெயர் கொடுத்தார்.
அவர் பாண்டியன் என்று தார் பேர் கொடுத்தார், தார் பேர் கொடுத்தாரே.
என்ன பேர் பாத்தீங்களா?
என்ன பேர் கொடுத்தாங்க?
பச்சை ராஜா, பவள ராஜா, மோகன ராஜா, முத்து ராஜா, 4 குழந்தைக்கு இப்படி பேர் கொடுத்தாங்க.
பச்சை ராஜா, பவள ராஜா, மோகன ராஜா, முத்து ராஜா, பேர் கொடுத்தார்கள்.
5வது குழந்தைக்கு பேர் கொடுக்கணும்னு அப்பாவுடைய பேர் சேரன்லின்னு சொல்லி அதனால குலசேகர பாண்டியன் என்று பிள்ளைக்கு பேர் கொடுத்தாங்க.
அம்மா அம்மா, அடேங்க அப்பா, குலசேகர பாண்டியன்.
ஆமா.
சரி.
அவன் என்ன பேர்லாம்?
பச்சை ராஜா, பவளராஜா, மோகனராஜா, முத்துராஜா, அடுத்தால குலசேகர பாண்டியன்.
சரி, 2, சரி 3, 4, குலசேகர பாண்டியன் என்று பிள்ளைக்கு பெயரை கொடுத்து 5 ராஜாக்களையும் தாயான மாலையம்மாளும் மன்னர் திலகர் பாண்டியனும் குழந்தைகளை அருமை பெருமையாக வளர்த்து வரக்கூடிய நாளையில் மதுரை மீனாட்சி அம்மன் அருளால 5 ராஜாக்களுக்கும் வயது என்ன தெரியுமா?
ஆமோய் பேர் கொடுத்து ஆமா அவளே திலகர் பாண்டியனோ நாளையிலே அருளினாலே என்ன வயது?
ஒரு வயதா இரு வயதா,
ஏதா இருவயதா
ஒரு வயதா இரு வயதா, ஒற்ற 3 வயதுமா
வாச்சே
மூணாவது வயததில
இலை
5 நல்ல ராஜாவுக்கும்
அவ்வோ
முடியறக்கி காது குத்தி காததில கடுக்கமாட்
வாடி
கையில் காப்பு தான் அணிந்தார்.
இந்தாளே
4வது வயததிலே
இலே
நடந்து விளையாடுவார்.
வாலா
5 நல்ல வயதுமா,
ஆசி
5 நல்ல வயதுமா,
எதுமாசி
5 நல்ல ராஜாவுக்கும்
ஐந்து நல்ல வயதுமாச்சு, ஐந்து நல்ல வயதுமாச்சு, ஐந்து நல்ல
மாதே
5 ராஜாக்களும் மதுரையில மிக சிறப்பாகவே வளர்ந்து வராங்க.
ஆமா, எப்படி நல்ல முறையிலே வளர்ந்து வருகிறார்கள்.
வளர்ந்து வரக்கூடிய 5 ராஜாவுக்கும் ஆண்டவன் அருளால் ஒரு வயதா இரு வயதா
என்னன்னா உச்ச 3 வயதாகி
3 வயது பிறந்த உடனே மன்னர் திலகர் பாண்டியன் 5 ராஜாவுக்கும் முடியறக்கினார், காது குத்தினார், காதிலே கடுக்கம் மாட்டினார், கையிலே காப்பு அணிந்தார்.
என்னன்னா எப்படி கடுக்க மாட்டினால் காப்பணிந்தார்கள்.
எத்தனை வயசுல?
இது வந்து 3வது வயசுல.
மூணாவது வயசுல.
ஆமா.
நாலாவது வயதுல 5 ராஜாக்களும் நடந்து விளையாடக்கூடிய பருவம்.
நடந்தோடு விளையாடும் பருவமாகி விட்டார்கள்.
ஆண்டவன் அருளால 5 ராஜாவுக்கு 5 வயது பிறக்கிறது.
5 வயது பிறந்தது.
உடனே மன்னர் திலகர் பாண்டியன் பார்த்தார்.
பார்த்து
5 ராஜாக்களையும் பாடகசாலையிலே சேர்த்து விட்டார்.
எப்படி பிள்ளைகளை எல்லாம் பாடகசாலையிலே சேர்த்தார்கள். பெண்களை கூப்பிடுங்க. ஆமா.
5 ராஜாக்களும் பாடகசாலையிலே சேர்ந்து பல பாடங்களை எல்லாம் படித்து வருகின்றார் அல்லவா?
சேர்ந்து ஆமோகமல்லே.
அவ்வளவுதான்.
கொலை விடுங்க, கொலை விடுங்க, பொம்பளைங்க கொலை விடுங்க, கொட்டா விடாங்க.
துண்டை கட்டில.
எத்தனை வில்லு படிக்க ஒரு வில்லு பாட்டாளிக்கு வில்லு போட்டு
5 ராஜாக்களும் பாடகசாலையிலே சேர்ந்து பாடங்களை எப்படி படித்தார்கள்?
ஆமல்லே சேர்ந்து எப்படி எப்படி படித்தார்கள்?
ஆனாவண்ணா இன்னா ஆனாவண்ணா இன்னா ஊன்னா ஊவண்ணா
நாய் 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 நாயேலா ஊனா ஊவல்லா ஏலா ஏ ஆ
என்ன ஆனாவண்ணா இன்னா ஆனாவண்ணா இன்னா ஊன்னா ஊவண்ணா
நாய் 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 நாயேலா
ஏ
ஏ ஆ
என்ன ஐயன்னா ஐயன்னா
ஓனா ஓவல்லா நா ஓனா ஓவல்லா கண்ணா ஈயல்லா நாயேனா ஓனா ஓவல்லா ஏலா ஓனா ஓவல்லா என்ன ஓனா ஓவல்லா கண்ணா.
ஐயன்னா ஐயன்னா அவனாக்கள். எப்படி 5 நல்ல ராஜாக்களும் பாடகசாலையில் சேர்ந்தல்லவோ பல பாடங்களை படித்துவா
வாரா
படித்து வரும் நாளையிலே பச்சை ராஜா பவள ராஜா
ராபவள ராஜா
மோகன ராஜா முத்து ராஜா
முத்து ராஜா
குலசேகர பாண்டியரும்
பாண்டியரோ
10 நல்ல வயதுக்குள்ளே
வயதுக்குள்ளே
பலகலையும் தான் படித்தார்.
தாள் தான்
பலகலையும் தான் படித்தார்.
தான் படித்தார். அவர் வயதுக்குள்ளே தான் படித்தார், தான் படித்தாளே.
ஐந்து ராஜாக்களும் ஆரம்ப பாடசாலையிலே சேர்ந்து படிக்காத பாடங்கள் கிடையாது,
சேர்ந்து கற்றிடாத கல்விகள் கிடையாது,
எழுதாத எழுத்துக்கள் கிடையாது.
ஏகப்பட்டது எழுதிட்டாங்க.
96 தத்துவம், 32 தான தர்மம்,
4 வேதங்கள், 6 சாஸ்திர புராணங்கள்,
64 கலைக்காணியங்கள், 108 ஆகமங்கள், 1008 இதிகாச புராணங்கள் என்று எல்லா கலைகளையும் நல்லபடியாக ஐந்து ராஜாக்களும் கற்றுணர்ந்தார்கள் அல்லவா?
ஆமண்ணே, இதிகாச புராணங்கள் ஆமா ஆமண்ணே ஆமோ ஆமண்ணே.
அப்படி கலைகளை எல்லாம் படித்தது மட்டுமில்லாமல் ஆனை ஏற்றம் குதிரை ஏற்றம் அளவறிந்த தொழில் படித்தார்கள்.
வேற யார் என்னென்ன வல்லடம் சிலம்பு தொழில் வகையறிந்த தொழில் படித்தார்கள்.
அப்படி எல்லா கலைகளையும் கற்று உணர்ந்ததுக்கு அப்புறமாக அரண்மனையிலே ஐந்து ராஜாக்களும் இருந்தார்கள்.
ஆமண்ணா இருக்கிறார்கள்.
ஐந்து ராஜாக்களும் அரண்மனையிலே இருந்தவர்கள்.
ஆமா,
அதாவது தினமும் காலையில் எழுந்திருப்பாங்க 5 பேரும்.
காலையில எந்திரிச்சு
நீராடி சாணம் செய்து பட்டு வேஷ்டி எல்லாம் எடுத்து அணிந்து அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக ஒரு குதிரை இருக்கிறது.
அணிந்து அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு குதிரை இருக்கு.
அந்த குதிரையில ஐந்து ராஜாக்கள் அமர்ந்து மதுரை மாநகரை இப்படி சுற்றி வலம் வருவாங்க.
அமர்ந்து அடேங்க அப்பா, அப்படி மதுரை மாநகரத்தை சுத்தி வராங்க.
ஆமா, அப்படி மதுரை மாநகரை சுற்றி வலம் வருகிற போது மதுரை வாழ் மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க.
சரி, ஆமா ஆமண்ணே. மக்களெல்லாம் பார்த்தார்கள்.
அடே எங்க அப்பா மாலையம்மா பெற்ற புள்ளி 5 பேரையும் பாரேன்,
ஏ அப்பா சிங்கக்குட்டி மாதிரி அப்படி குதிரை மேல ஏறி பவனி வராங்களே,
அப்படி ராஜ தோரணையா வாராங்களே.
ஒரு ராஜா தானே இவங்கெல்லாம், எவ்வளவு அழகா இருக்க, பார்க்கே கண்ணுக்கு அப்படி அழகா இருக்கு.
ஆமண்ணா.
சரி,
அப்படி ஐந்து ராஜாக்களையும் மதுரை மாநகர் மக்கள் எல்லாம் அப்படி மாலையம்மாள் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் பார்த்து பாராட்டி மகிழ்ந்தார்கள்.
ஆமா ஓய் மகிழ்ந்தார்கள்.
இப்படி தினமும் காலையில வெள்ள குதிரையில் அமர்ந்து அப்படி குதிரையில் வலம் வந்து அரண்மனையில் வந்து இருப்பாங்க.
அமர்ந்து இருப்பார்கள்.
ஐந்து ராஜாக்கள் அரண்மனையில் வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் ஐந்து ராஜாக்களுக்கும் வயசு என்ன தெரியுமா?
ஆமோ ஆமண்ணே. என்னென்ன வயதாகிறது?
ஏற்றதொரு ராஜாவுக்கு ஏற்றதொரு ராஜாவுக்கு 21 வயதாச்சு.
ராஜாவுக்கு அது
21ஆம் திருவயதில் ஐந்து நல்ல ராஜாக்களும் ஐந்து நல்ல ராஜாக்கள் அரண்மனையில் இருக்கா.
வயதில் ஆளோ ராஜாக்களோ அரே நல்ல ராஜாக்களோ ராஜாக்களோ ஏ
அப்படி அரண்மனையில் இருக்கும் போது ஒரு நாளைய தனமதியில் மதுரை நகருக்குத்தான் யாரோ அங்கே வாராரா.
போது மதிலே
வடநாடு தன்னிலிருந்து யாருதான வாராரா. பண்டார சன்னியாசி பண்டாரங்கள் ஒன்று கூடி மதுரை நகருக்குத்தான், மதுரை நகருக்குத்தான் பண்டாரங்கள் வாரார்.
நகருக்கு தான் ராரே மதுரை நகருக்கு தான் அடே ஏ
5 ராஜாக்களும் அரண்மனையில் 21 வயது வாலிபனாகவே இருக்கிறாங்க.
ஆமாண்ணா. 21 வயசு வாலிபனாக மாறிவிட்டார்கள்.
5 ராஜாக்களும் இருக்கும் போது ஒரு நாளைய தினத்தில் மதுரை மாநகருக்கு யார் வருகிறார் தெரியுமா?
இருக்கிற பொழுது என்ன யார் யாரையா வருகிறா?
அதாவது சிவ சன்னியாசி பண்டாரங்கள்.
சிவசன்சி பண்டாரங்கள் சன்னியாசி.
சிவ
ஆமா ஆமோய்.
பண்டாரங்கள் ஒன்று கூடி வீடு வீடா சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க தெரியுமா?
ஆமா, வீடு வீடா சென்று அப்படியே அன்ன போச்சனம் வாங்கி சாப்பிடுவாங்க.
ஆமா, கையில ஒரு திருவோட வச்சிருப்பாங்க.
ஒரு திருவோடு எப்பவுமே வச்சிருப்பாங்க.
கை செலவுக்கு காசு பிரிப்பாங்க, வயிற்று பசிக்கு சாப்பாடு எடுப்பாங்க.
அது எவ்வளவு அது ரேட்டோ அது ரேட்டு பிரிஞ்ச உடனே இதெல்லாம் திருவோட்டை பாக்கெட்ல வச்சிருவாங்க.
ஆமா, ஒரு கொக்கனா பை ஒன்று சைடில் போட்டிருப்பாங்க. அந்த பைக்கில் போட்டுக்கிடுவாங்க.
ஆமா,
திருவோடு காசு வேணும்னா திருவோடை கையில் ஏந்திட்டு திருவோடை வச்சுக்கிட்டு அப்படி காசு வாங்குவாங்க, சாப்பாடு வாங்கிக்கிடுவாங்க.
அது என்ன ரேட்டுன்னு விசாரிப்பாங்க.
என்ன எதை?
சாப்பாடுடா, அது என்ன ரேட்டுன்னு பக்கத்தில் விசாரிச்சுட்டு இப்போ 70 ரூபானா 70 ரூபா பிரிஞ்ச உடனே திருவோடை உள்ள வச்சுருவாங்க.
சாப்பாடு. சரி, திருவோடை உள்ள வச்சுட்டு
135னா 135 ரூபாய்க்கு பிரிஞ்ச உடனே 135னா இப்போ தப்பாக நினைக்கக்கூடாது.
135 அந்த சரி, வெத்தலை பாக்கு, பழம், என்ன செய்வார்?
100 ரூபா சாப்பாடு, 10 ரூபா வெத்தலை பாக்கு, 10 ரூபாய்க்கு பழம், 15 ரூபாய்க்கு அந்த என்ன அந்த தான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சு சொல்லிட்டேன்.
கட்டப்படியா? சரி மாமா சொல்லிட்டோம். சரி, இதில் வாங்கி வச்சுக்கிடுவாங்க.
ஆமாம், அப்புறம் 130 தப்பாக நினச்சிடக்கூடாது பத்தியா, நினச்சிடக்கூடாது.
ஆமாம், யாரும் அப்படி தப்பா நினைச்சிடாங்க. அந்த மாதிரி கிடையாது பண்டாரங்க.
ஆமாம், அதாவது அந்த காலத்து பண்டாரங்கள் அப்படி கிடையாது.
சரி, அப்படி கிடையாது.
ஒரு வீட்டுக்கு போனாங்கன்னா சாப்பாடு வாங்கினாங்க, இங்கே பிள்ளை இல்லாத வீட்டில் சாப்பாடு வாங்க மாட்டாங்க.
அம்மா பிள்ளை இல்லாத வீட்டில் சாப்பாடு வாங்க மாட்டாங்களா?
அந்த காலத்து பண்டாரங்களுக்கு தெரியும்.
எப்படிவே அந்த வீட்டில் பிள்ளை இருக்கு இல்லைன்னு அவங்களுக்கு எப்படி தெரியுது?
அது அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும். அவங்க வந்து சிவ சன்னியாசி பார்த்தீங்களா,
ஓ, சிவ சன்னியாசி.
அவங்க உண்மையான சிவனுடைய மேல பற்று உள்ளவங்க, சிவனுடைய அருள் உள்ளவங்க.
அந்த காலத்து பண்டாரம்.
ஓஹோ, அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா, தெரியும்.
சரி,
இப்போ உள்ள பண்டாரங்க அப்படி கிடையாது.
இப்போ எந்த வீடாக இருந்தாலும் ஆமாம்
பிள்ளை இருக்கு இல்லை சோத்து சட்டி கிடைச்சாலும் தூக்கிட்டு போயிடுவாங்க.
சட்டி ஒன்றுமே வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ஆமா
வாங்கி பண்டாரம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா தான் இருப்பாங்க.
ஆமா,
இப்போ எங்கே இதில் சாப்பாடு கேட்காங்க.
இப்ப சாப்பாடு கேட்க மாட்டேங்க.
ஆஹா, 5 ரூபா வேண்டாம், 5 ரூபா எங்கேயா காணும், போட்டால் 50 போடு.
5 ரூபா கொடுத்தா கூட வாங்க மாட்டேங்க. ஆ ஆமா, நாங்கள் ஒரு 3 பேரும் வந்திருக்கோம், 3 பேருக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் அப்படிம்பாங்க.
ஆமாம், 300 ரூபா கொடுத்தீங்கன்னா ஆளுக்கு 100 ரூபா சாப்பாடு கடையில் சாப்பிட்டுக்கிடுவோம்.
அப்ப வீட்டில் சாப்பிட்டு போங்க சாமி.
ஆ.
வீட்டு சாப்பாடு வேண்டாம், உங்கள் வீட்டில் நீங்களே சாப்பிட முடியாது.
ஆ ஆ வீட்டில் எப்போதும் ஒழுக்கமாக இருக்க மாட்டியா?
ஆமாம்,
ஆமாம், 4 பிள்ளை இருக்கிறது 4 விதமாக நடக்கும்.
நடக்கும்,
அதனால் நாங்கள் படக்குன்னு கை நினைக்க மாட்டோம்.
நினைக்க மாட்டோம்.
காசாக இருந்து நீங்கள் கடையில் போய் சாப்பிட்டுவிடுவோம்.
என்ன செய்வியா? உன் கடையில் சாப்பிட்டுக்கிடுவியா?
கடையில் சுத்த பத்தமாக இருக்கும்.
ஆஹா, அது கொஞ்சம் சுத்தமாக தான் இருக்கும், சுத்தமாக தான் பார்ப்பாங்க.
ஆ ஆமாம்.